மோடியினுடைய காமெடி தான் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. ஏன்னா மோடி அவர்கள் எப் இந்த தேசத்தின் ஒரு ஒரு தீய சக்தி. இந்த தேசம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த பாசிச பாஜக அரசு எப்படியாகிலும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற ஒரு வெறித்தனத்தோடு செயல்படுவது கண்கூடா தெரியுது. இவர்கள் என்னதான் தில்லுமுள்ளு தில்லாலங்கடி வேலை பண்ணாலும் ஜூன் நான்காம் தேதி மோடி அகற்றப்படுவது உறுதி. இந்த பாஜக தீய சக்தி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதி மோடி அவர்கள் நீக்கப்படுவார் என்பது எவ்வித ஐயமும் கிடையாது. இன்சைட் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கோபால், மக்கள் உரிமை இயக்கத்தினுடைய தலைவர். இப்போ அரசியலில் மிக உச்சக்கட்டத்தை நெருங்கிக்கிட்டு இருக்கோம். ஐந்தாம் கட்ட தேர்தல், இப்போ ஆறாம் கட்ட தேர்தல் நெருங்கிவிட்டோம். இந்த தேர்தலில் பல கூத்துக்களை நாம் பார்த்திருக்கிறோம், பல தில்லாலங்கடி வேலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், மிகவும் கேவலமான விஷயங்களையும் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜனநாயகத்தை படுகொலியில் தள்ளக்கூடிய அதிபயங்கரமான விஷயங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பல பொய்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். பொய்யான தேர்தல் பிரச்சாரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். கலவரங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். வாக்குச்சாவடிகள் கைப்பற்றுதலை பார்த்து கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் சகோதரர்களை ஓட்டு போட விடாமல் காவலர்களை வைத்து துரத்தி அடித்த சங்கதிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் என்ன காட்டுது அப்படின்னா, இந்த தேசம் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த பாசிச பாஜக அரசு எப்படியாகிலும் ஆட்சியை பிடித்து விட வேண்டும் என்ற ஒரு வெறித்தனத்தோடு செயல்படுவது கண்கூடா தெரியுது. மிகவும் அப்பட்டமான ஒரு விஷயம். ஒவ்வொரு கட்ட தேர்தலிலும் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் உளறுவதை அழகா பார்க்க முடியும். ஒவ்வொரு இப்போ அஞ்சு கட்ட தேர்தல் முடித்து விட்டது, ஆறாம் கட்ட தேர்தல் நடக்க போகிறது. இந்த சமயத்தில் என்னென்ன பேச்சு பேசுறான்னு சொல்லி ஒரு ரீவைண்ட் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா தெளிவா புரியும். இவரை போல ஒரு மானங்கட்ட ஒரு கேவலமான ஒரு பிரதமரை இந்த தேசம் சந்தித்ததே கிடையாது. கடைசி அங்க சுத்தி இங்க சுத்தி கடையில கடைசி என்ன சொல்லிட்டாரு, நான் பயாலஜிக்கல் பிறப்பு கிடையாது, தேவனா கடவுளால் அனுப்பப்பட்டவன் சொல்ல. கடவுள் தான் ஒரு சொல்லே தவிர நான் கடவுளால் அனுப்பப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்றாரு.
இது எதை காட்டுகிறது என்றால் அவருடைய தோல்வி பயம் ஒவ்வொரு காலகட்டத்திலும். இது போல ஒரு பிரதமர் எங்கேயாச்சும் பார்த்திருக்குமா? எந்த தேசமாக சந்தித்திருக்குமா? தன்னை தன்னை தன்னைத்தானே கடவுள் என்று சொல்லிக் கொள்கிற ஒரு கேடுகட்ட ஒரு மனிதனை எந்த தேசம் அல்லது இந்த உலகம் இதுவரைக்கும் சந்தித்திருக்குமா என்றால் நிச்சயமாக ஒரு ஆன்மீகவாதி கூட அந்த வார்த்தையை சொல்ல மாட்டார். புத்தர் அந்த வார்த்தையை சொல்லவில்லை, சித்தர் பெருமக்கள் அந்த வார்த்தையை சொல்லவில்லை. எத்தனையோ ஆன்மீக பெருமக்கள், இது ஆன்மீக பூமி, இந்த தேசம் என்பது ஒரு ஆன்மீக பூமி. எத்தனையோ பேர்கள் சித்த பெருமக்கள் எடுத்துக்கொடுங்க, அகத்தியர் முதற்கொண்டு கோரக்கர் வள்ளலார் வரைக்கும் தன்னை கடவுள் என்று அவர்கள் சொன்னதே கிடையாது. புத்தர் தன்னை கடவுள் என்று சொன்னது கிடையாது. அப்பேற்பட்ட மகான்கள் சித்த பெருமக்கள் வாழ்ந்த இந்த பூமியிலே ஒரு கேடு கெட்ட என்ன என்ன சொல்வது என்று தெரியவில்லை. அப்போ அவ்வளவு கீழ்த்தரமான ஒரு மனிதர் இந்த உலகத்திலே இருக்க முடியும் என்றால் அது மோடியை தவிர வேறு யாரும் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு மானிட பிறவியாக இந்த மோடி தன்னை தானே கடவுள் என்று சொல்லுகிறார் என்றால் எந்த அளவுக்கு கீழே இறங்கி போயிருக்காருன்னு பாருங்க. கடவுளுக்கு எதுக்கு எலெக்ஷன்? கடவுள் எதுக்கு போட்டி போடணும்? அற்ப மாநிலம் கூட கடவுள் எதுக்கு போட்டி போடணும்? போயிட வேண்டியதான அமைதியே. இது எதை காட்டுகிறது என்றால் மீண்டும் அவர் ஆட்சியை பிடிக்க வேண்டும், மக்களை எப்படியாகிலும் முட்டாளாக்கிவிட வேண்டும், மக்கள் நாம் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள், நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு பொய்யான ஒரு மாய தோற்றத்தை, ஒரு மாய பிம்பத்தை பல மீடியாக்கள் மூலமாக அவர் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஏன்னா எல்லாரும் அவர் சொல்றதெல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினைச்சாங்க. கடந்த பத்து ஆண்டுகளிலே அவருடைய செயல்பாடுகளை மக்கள் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். வடக்கில் பார்த்தீங்கன்னா யூபி, பீகார், குஜராத், கொல்கத்தா, மகாராஷ்டிரா, ஒரிசா அனைத்து மாநிலங்களிலும் மோடிக்கு எதிர்ப்பாலை பாஜகவை விரட்டி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். செருப்பால் அடிக்காத குறைய அடிச்சு துரத்துறான். ஒவ்வொரு எம்எல்ஏ செருப்படி வாங்கி இருக்கிறான். செருப்பால் அடிச்சு துரத்துறான், கல்லால் அடிச்சு துரத்துறான். மோடி தலைகீழ தொங்க விட்டு உருவ பொம்மைகளை கொளுத்துகிறார்கள். எப்படிப்பட்ட ஒரு மானங்கெட்ட ஒரு கேடுகெட்ட இந்த மோடி அரசாங்கம் நீக்கப்பட வேண்டும் என்பது ஒட்டுமொத்த இந்திய தேசத்து மக்களுடைய கருத்தாய் இருக்கிறது. இந்த கேவலமான மோடி நீக்கப்பட வேண்டும். நான் தொடர்ச்சியாக சொல்லிட்டே வரேன். ஆர் எஸ் எஸ் பேன் செய்யப்பட வேண்டும், தடை செய்யப்பட வேண்டும், பஜ்ரங் தள் தடை செய்யப்பட வேண்டும், விஸ்வ இந்து பரிஷத் தடை செய்யப்பட, இதெல்லாம் ஆர் எஸ் எஸ் கிளைகள். ஆர் எஸ் எஸ் கிளைகள், ஆர் எஸ் எஸ் கிளை தான் பிஜேபி. கடைசியில பார்த்தா பிஜேபி ஆர்எஸ்எஸ் ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ்க்கும் பிஜேபிக்கும் ஒரு கிளாஷ் இருக்கிற மாதிரி ஒரு கற்பனையை இவர்கள் கொண்டு வருகிறார்கள். இந்த நாடகத்தையும் மக்கள் அறிவார்கள், நன்கு அறிவார்கள். அதனால மோடியினுடைய இந்த தந்திரங்கள் இனி பலிக்காது, பலிக்கவும் போவதில்லை. ஜூன் நான்காம் தேதி மக்கள் சரியான பாடத்தை கொடுப்பார்கள். அதற்கேற்றார் போலவே தேர்தல் ஆணையம் மோடியோடு கூட கைகோர்த்து கொண்டு எப்படியாகிலும் தில்லாலங்கடி வேலைகளை செய்து இந்த மோடியை தவறான விஷயத்தில் ஜெயித்து விட ஜெயிக்க வைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறார்கள். ஃபார்ம் செவன்டீன் சி காணும், கணக்கு கொடுக்க முடியல. வாக்காளர் எண்ணிக்கை ஒரு பக்கம் இருக்கு, வாக்கு சதவீதம் வேறு வேறு விதமாக இருக்கிறது. தேர்தல் முடிந்தவுடன் வாக்கு சதவீதம் ஒன்று அறிவிக்கிறார்கள், நான்கு நாள் கழித்து தே வாக்கு சதவீதத்தை அதிகரித்து சொல்கிறார்கள், குறைத்து சொல்கிறார்கள். வாக்காளர்கள் கூடிவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள், வாக்காளர்கள் குறைந்து விட்டார்கள், எண்ணிக்கை குறைத்து சொல்கிறார்கள். ஆக இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறது, மக்களும் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இதற்கு உச்சநீதிமன்றம் நிச்சயமாக ஒரு நடுநிலையான ஒரு விஷயங்களை கையில் எடுக்க வேண்டும். இந்த ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்றால் உச்சநீதிமன்றம் இதில் தலையிட வேண்டும், ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்க வேண்டும். மக்கள் நிச்சயமாகவே மோடி அவர்கள் இப்ப என்ன பண்ண முன்னாடி என்ன சொல்லியிருந்தாங்க, நானூறு நானூறு என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்போது இருநூறு நாங்கள் தாண்டுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒடிசாவில் தமிழர்கள் பிரச்சனையை கிளப்புகிறார்கள். தமிழர்கள் ஒடிசால போனாங்க ஒரு பிரச்சனை சொல்றாரு, தமிழ்நாட்டில் போனீங்கன்னா உங்களை அசிங்கசியமா திட்டுறான்னு சொல்றாரு. ஆனா இங்க வந்தா வேற விதமா பேசுறாரு. இவ்வளவு கீழ்த்தரமான, எந்த அளவுக்கு கீழ்த்தரமா இறங்கி போக முடியுமோ அந்த அளவுக்கு கீழ்த்தரமா பாஜகனுடைய தலைவர்கள் அவர்களுடைய பிரச்சார பீரங்கி என்று சொல்லப்படுகிற தேர்தல் பிரச்சார யுக்திகள் எல்லாம் அசிங்கமாக கேவலமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கேலி கூத்தாக இருக்கிற ரசிக்கும் ஆஹ் தன்மையில் தான் அவருடைய ஒரு காமெடியை போல இன்றைக்கு மாறிவிட்டார் மோடி. ஒரு காமெடி பீஸ் வடிவேலை பார்ப்போம், வடிவேலை விட இப்ப வடிவேல் காமெடியை விட மோடியினுடைய காமெடி தான் இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கு. ஏன்னா மோடி அவர்கள் எப் இந்த தேசத்தின் ஒரு ஒரு தீய சக்தி, இந்த பாஜக தீய சக்தி அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் மக்கள் அனைவருடைய கருத்தாக இருக்கிறது. நிச்சயமாக ஜூன் நான்காம் தேதி மோடி அவர்கள் நீக்கப்படுவார் என்பது எவ்வித ஐயமும் கிடையாது. இவர்கள் என்னதான் தில்லுமுள்ளு தில்லாலங்கடி வேலை பண்ணாலும் ஜூன் நான்காம் தேதி மோடி அகற்றப்படுவது உறுதி.